ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରିଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து என் மாமியாரும் மாமியார் கூட வந்து அவங்களோட தம்பி பொண்டாட்டி பசங்க எல்லாருமே வந்திருக்காங்க. அதை தான் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். எப்போவுமே வந்து அவங்க அம்மா வீடு வந்து பக்கத்துலேயே இருக்குது, ஓகேங்களா? அங்கே அவங்க வந்து பேசாமல் இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு மூணு மாதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போது அவங்க எப்போ நினச்சாலும் வந்துட்டு போகிறாங்க. இந்த ஆறு வ நான் வந்ததுலேருந்து இந்த ஆறு வருஷத்தில் இப்போ மட்டும்தான் அவங்க வந்து அவங்க பிறந்த ஊருக்கே வந்திருக்காங்க இந்த ஒரு மூணு மாதமாக. அதனால் எனக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அவங்க எப்போ வந்தாலும் என் வீட்டுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனால தான். அதுக்கப்புறம் மாமியார் வந்து அவங்க வீட்டிலேருந்து என்னென்ன கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்து வீடியோவில் எடுக்கிறேன். நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much எல்லாருக்கும். இந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் வரும் அப்படின்னு நான் சொல்லிட்டு எதிர் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா என் என்னை வந்து விரும்புகிறவங்க, என்னை ஹேட் பண்ணுறவங்களும் சரி, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தலை வணங்கி நன்றி சொல்லிக்கிறேன். என்னை ஹேட் பண்ணுறவங்களுக்கும் சரி, என்னை நான் ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சவங்களுக்கும் சரி. அதுக்கப்புறம் வந்து என்னோடய வந்து மிஷின் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால் அண்ணா கிட்ட வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன் ஸ்டிச்சிங்காக. ஒரு மூணு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. நேற்றே முடிச்சிருக்கணும். நேற்று முடிக்காமல் பசங்க எல்லோரும் வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சா, எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படி சொல்லிட்டு வேணாம் ஸ்டிச்சிங் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் வந்து ஸ்டிச்சிங் பண்ண பார்த்தா ஸோ ரொம்ப சவுண்ட் ஆகிட்டு ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ தான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து மிஷின் ரெடி பண்ணிட்டு வந்தேன், உங்களுக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். திருப்பி இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவர்கிட்ட சொன்னேன். அவரும் வந்து சொன்னார், கொஞ்சம் பொறுத்து போ, நான் வந்து இந்த வ வட்டி வாங்குறாங்க இல்லைங்களா, நாங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து இருபதாயிரரூபா வாங்கியிருக்கோம், அங்கே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வட்டி வாங்குறாங்க, அதை மட்டும் நான் முடிச்சிடுறேன், அதை முடிச்சுட்டு கண்டிப்பாக நான் உனக்காக வாங்கி தரேன். அந்த மாதிரி இல்லாமல் இருந்தாலுமே மிஷின் இந்த நார்மல் மிஷினை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா. பவர் மிஷின் வாங்குற அளவுக்கெல்லாம் நம்மக்கிட்ட டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபோர் அந்த மாதிரி தான் ரேஞ்ச் போகுது. ஆனால் இன்னொரு மிஷின் இருக்குது, பெரிய இந்த ஸ்மால் மிஷினை விட கொஞ்சம் பெருசு, இந்த பேண்ட்ஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணுற மாதிரி. அது வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி அது வந்து தெரியல. ஏன்னா டைரெக்டாக போய் தான் நான் பார்க்கணும். கண்டிப்பாக அவர் வரும்போது எனக்கு வாங்கி தரேன், நான் இல்லைன்னா நான் போகும்போது நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன ஆகுது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். அவங்க வந்து எப்படி எல்லாமே நாங்கள் பேசி ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் யார் வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு? ஹாய்க்கோ, ସମସ୍ତେ ஹாய் கோய்வோ ஹாய். அங்கே பாருங்க, அங்கே குட்டி பாப்பா இருக்காங்க. ஹாய் சொல்லுங்கம்மா. ஹாய் குட்டி பாப்பா.
குட்டி பாப்பா.
பாப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் கவுனா
ଆମେ ସେ
இங்கே பாருங்க, பானிபூரி வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ଲୋ ପୁଅ କଣ ଖାଉଛି କି?
இங்கே பாருங்க, இல்ல அஜய் ஆச்சு, இல்ல அஜய் ஆச்சு.
ଆଁ କଣ
இங்க பாருங்க, வெக்கம்.
ଦେଖିଲୁ ବାପା ଆମର କୁନି ପୁଅ କାଇଁ?
ଦେଖିଲୁ ବୋଉ, ତତେ ପୁଣି ଲାଜ।
ଆଉ ଇଏ କିଏ? ଇଏ କିଏ? ଇଏ କିଏ?
ମାଇ ପାଟିରେ କଣ ରଖିଛୁ ଦେଖିଲୁ?
ସେ କିଏ?
ଖାଉଥିବା ଗୁପଚୁପ।
ଓହୋ, ସେତେ ପୁରା ଗଳି ପଇଲା।
ଦାଦୁ ନାତି।
ଇଏ ପଶୁନି କଣ? ମୁଁ କଣା ଛୁଟି।
எல்லாரும் குப்சுப் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இவனுக்கு பாருங்க
ଦେଖିବି ମୁଁ ଗୋଟେ ଆଗ ଚୋବେଇବି।
ପାଣି।
ବୋଲେ ଆଗ ଆସୁନୁ ତଳକୁ।
ମତେ ଆଗ ଶୁଖିଲାଟା ତ ମୁଁ ଏଠୁ ଗଲା ମାନେ ସେ ଆଉ ରହିବଟି।
ଏ ପାଣି, ତୁ ପାଣି ବୋତଲରୁ ପାଣି ସେଠି ଖାଉଛି ତ ଖାଉ।
ମୁଁ ଗିନାରେ ୟାକୁ ଖାଲି କରିସାରେ ଗିନାରେ ଦେବି, ରଖିଦେବ, ସେଇଟାକୁ ଖାଇଦେବ।
ହୁଁ
ଧନ ହାଏ କହ।
ହାଇ କହିଦେ।
ହୁଁ
ரொம்ப நாள் ஆச்சு, உடம்பு சரியில்லாம பாவம் பாப்பாவுக்கு வந்து.
ସେ ସବୁ କହିବ, ସେ ତା ଯାହା କହିବ ସେ ବୁଝିବଟି।
எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லு தங்கம்.
ଆତି କଣ ପଚାରେ?
ସେ ଆମକୁ ଟିକେ ଦେଖୁଛି ତ।
தானா எயிட், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொயந்த தங்கம் ஆகிற கொயந்த ସେ ଶୁଣୁଛନ୍ତି।
ନା, ସେ ଆମକୁ ଟିକେ ଦେଖିକିରି ସେମିତି ହଉଛି।
ସେ ନୂଆ ନୂଆ ସବୁ ସବୁ ଦେଖିଛି।
கொயந்த கொயந்த எல்லாரும்.
ଧନ
அவன் இப்போ ரொம்ப இதில் இருக்கான், உடம்பு சரியில்லாமல் இருக்கு.
ଏ ଏ
அங்கே பாருங்க,
ଆମର ତ ଏଠି ଗୋଟେ
எவ்வளோ நல்லா இருக்கு
କିଏ ସେ?
ଅଗେଇଯା ଆଇଛି ସେ।
பாக்குறீங்களா?
ତମ ଘର ଗଲା
ଏଇ ଦେଖୁଛ ତାକୁ, ଏଇ ହଉଛି ତମକୁ ଅନଉନି, ତମେ କିଏ ସେ କହିଲା ବେଳକୁ ହାଡୁ ମୁହଁ କରିଦଉଛି।
ଏଇଠି ଆ, ତମ ଘର କୁଆଡେ ଗଲା? କଣ କି ଖାଇବୁ?
ଖାଇବି।
ଆଉ ଗୋଟେ ମାତା
ନଉନୁ ନେ ଧନ, ତତେ ପୁଣି ଦିଆ ହବନି।
ମୋର ତା କହିଥିଲେ ସେମଟା ସେମଟା ଗୁରା ଦବୁନି, ସେ ଦେଇଛି ତଥାପି।
ଏ ସିପି ଯାଇଛି ତାର, ଏତେ ମସ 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 ନାହିଁ, ସରିଯାଇଛି ନା।
ସିପି ଯାଇଛି ତମେ କେଯାଏ ଅଛି ବା।
ହୁଁ, ମୁଁ ଆଇଲା ବେଳେ ଦେଖୁଥିଲି। ବୋଉ କହେ କଣ ତମେ ସେଥିରୁ ପାଅ ରାଗ ପାଣି ଟିକେ।
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் குப்சுப் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்க பாருங்க ஜெகதீஷ்,
ଖାଇଲୁନି?
தங்கம் காரம் அதிகமாக இருக்கு, சாப்பிட முடியல. ராகம் வச்சு கழுவணும்.
କୁତୁ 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 କୁତୁ। ସୁନା ପୁଅଟା, ଗେଲୁ ପୁଅଟା।
இங்க பாருங்க
ଗୋଡ ପୁରେଇ ନେବେ।
ହଂସୁ ଆମର ଦେଖିଲୁ କେମିତି ହଉଛି।
ஹன்சு
ମୁହଁରେ ପୁରେଇ ଦଉନୁ ଗୋଡ଼।
ହଂସୁ।
ହଂସୁ ହଂସୁ
ஹன்சு.
ସାନ ଆଉ ଗୋଟେ ନେବେ। ହୁଁ।
மாமியார் அவங்க அம்மா வீட்டிலேருந்து என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு.
ତତେ ମାମା ଡାକୁଛି।
இது வந்து ஒரு புடவை, இது வந்து ஒரு புடவை. இங்கே பாருங்க, இது இது வந்து பலாக்காய். அதுவும் இங்கே பாருங்க ஜாயிண்ட்ல இருக்கு. ஏதோ பச்சினி
ନା କଞ୍ଚା ବା କଥା ହେଇକି ତରକାରୀ।
ये कौन तो डबल है ये।
ହଁ ବା, ସେ ଡବଲ ପୁରା ଗଛରେ କାହାର ପଉଁଶ ନାହିଁ, ବାଜି ଯୋଉଟା ଆଣିକି
ମମି, ମମି, ଯୋଉ ମୋ ମାମା ଡାକୁଛି।
இங்கே பாருங்க,
କେଜାଣି ବା, ମୁଁ ଜାଣିନି।
காய்கறிகள் எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. பப்பாயா, வாழைப்பழம், சொரக்காய், அதுக்கப்புறம் இது வந்து புடலை, இது என்ன சொல்லுவாங்கன்னு தெரில, பெரிய பீன்ஸ் நினைக்கிறேன்.
କାଢି ଦେ, ଫାଙ୍କା ହଉଛି କଦଳୀ ଫେଣାଟା।
இங்கே பாருங்கள், இது வந்து வாழைப்பழம். இதை ସେ ଘରେ ରଖିଦିଅ, ପାଚିଗଲେ।
ସେ ପାଚିଗଲା, କଟା ପାଚିଲେ ସେ ପୂଜା ଦିନ।
இது என்னன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு தெரியல இது என்ன பேருன்னு. ஒடியால வந்து ஜுடங்கோ அப்படின்னு சொல்லுவோம். இந்த புடவை நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இதை ஓப்பன் கொள்ளலாம்.
ସେଟା ସପଟା ଖୋଲିଦେବି।
ନା ନା, କାଲି କାନିଟା ଖାଲି ଦେଖ।
ଏଇଟା କାନି।
இங்கே பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குது. கலரும் சூப்பராக இருக்குங்க பாருங்கள். மாமியாருக்காக கொடுத்துருக்காங்க இது. இதுவும் மாமியாருக்காக. ଏଇଟା ଭଲ ଅଛି।
ଭଲ ହେଇଛି। ଏଇଠି ଜେଜେମା ଦେଖୁଥିଲା ଆଉ ଗୋଟେ ସେ ପଛରେ ଏମିତି ଏଇଟା ଦେଖିନା, ଏଇଟା ଭଲ ଦେଖାଗଲା।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி எல்லாமே நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணோம், எப்படியெல்லாம் பேசி கலாய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. என்னதான் வந்து அவங்க மூணு பசங்க, ஓகேங்களா, மூணு பசங்களும் சேர்ந்து வந்தாங்க அப்படின்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுலேயும் ஸ்பெஷல்லி வந்து அந்த குட்டி பொ பாப்பா, அதுக்கப்புறம் வந்து அந்த பெரிய பொண்ணு என்னை வந்து அவ்வளோ பிடிக்கும்.
ଭାଉଜ ଭାଉଜ।
ம் அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும் அவளுக்கு. நானா அவ்வளோ உசுறு. எப்போவுமே வந்து அண்ணி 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 அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாள். அது என்னவோ அவளை பார்க்கும்போது மட்டும் எனக்கு ஸ்பெஷலாக ஃபீல் ஆகும். அவள் யாருக்கிட்டையாவது ஒரு தடவை யாருக்கிட்டையாவது பழகிட்டா அப்படின்னா அதை ஃபுல்லாக நான் வந்து என்னோடய எப்படின்னா சொந்தத்தில் தூரத்து சொந்தம்னா அக்கா முறை வேணும், அவங்கக்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். அவங்க ஒரு நாள் இவங்க பாப்பா இருக்கும்போது கால் பண்ணியிருந்து பேசினாங்க. அவங்களுக்கு இவளுக்கு ஓ தமிழ் தெரியாது, அவங்களுக்கு வந்து ஒடியா தெரியாது. ரெண்டு பேரும் நான் நடுவில் இருந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி நேற்று தான் வந்தாங்க. வந்துட்டு அக்கா நான் நீங்கள் வந்து பாப்பாவை இது உங்கள் உங்கள் அக்கா கிட்ட பேசுனீங்களா, எனக்கு கால் பண்ணுங்கள், நானும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக என்கிட்ட கேட்ட உடனே நான் அவங்களுக்கும் அவங்களுக்கும் கால் பண்ணேன். அவங்களும் அதே மாதிரி தான் ரெஸ்பான்ஸ் பண்ணி ஏன் அக்காவாக மாறி அவங்க வந்து பேசினாங்க. உண்மையாக ரொம்ப தேங்க்ஸ்க்கா, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வள வளன்னு பேச விரும்பலை. இப்போ தான் நீங்கள் இந்த சேனல் பார்க்குறீங்களா, please like and share subscribe பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணுங்கள். ஓகே பாய் எல்லாருக்கும்.
ଆଉ କଲେ।